தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் பெருத்த வெள்ளச்சேதம் ஏற்பட்டதால் இந்த பகுதியில் ஓட்டப்பிடாரம் எம்எல்ஏ சண்முகையா, ஊராட்சி தலைவர் சரவணகுமார் ஆகியோர் தினந்தோறும் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் சென்று பகுதியில் உள்ள குறைகளையெல்லாம் நிவர்த்தி செய்து வருகிறார்கள். அந்த வகையில் வெள்ள நீரை வெளியேற்ற வேண்டும் என்கின்ற சிந்தனையில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 100 HP மோட்டார்கள் மட்டுமே 20க்கும் மேற்பட்ட மோட்டார்கள் இருக்கிறது. எல்லாம் பள்ளத்தில் கிடந்த வெள்ள நீரை எல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய பணிகளில் களம் இறங்கி செயல்பட்டு வருகிறார்கள். அந்த வகையில் பாருங்கள், இந்த இடத்திலேயே 2 மோட்டார்கள் இருக்கிறது. வெள்ள நீரை இவர்களே கால்வாயை உருவாக்கி, இவர்களே கால்வாயை வெட்டி தண்ணீரை அப்புறப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். மேலும் ஒரு சில இடங்களில் சமூக விரோதிகள் என்று தான் சொல்ல வேண்டும், அவர்கள் வெள்ள நீரை வெளியேற்ற விடாத அளவிற்கு மறைத்து விடுகின்றனர், கால்வாயை மூடி விடுகின்றனர். ஒரு சில இடங்களில் ஓசு, மிகப்பெரிய ஓசுகளை எல்லாம் களவாண்டு சென்றிருக்கிறார்கள். இந்த இடத்த பாருங்கள், ஒரு கம்பெனிக்காரன் இதை அடைச்சே வச்சுட்டான். இந்த பகுதி நீங்கள் நல்லா பாருங்கள், அடைச்சி வச்சு தண்ணி அங்குள்ள தண்ணி இந்த பக்கம் வரவிடாம அளவுக்கு அவர் தடுத்து வச்சிருக்கிறார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு மரக்கடை வச்சிருக்கிறார். ஏனென்று சொன்னால் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது, வெள்ளை நீரை வெளியேற்றுவதற்கு எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பது மட்டும் உணராமல் இருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த SVM timbers இவர்கள் தான் அந்த தண்ணீரை போக விடாமல் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இது போன்ற சமூக விரோத செயல்கள் செய்வது மிகப்பெரிய குற்றமாகும். இதனால் மக்கள் மிகவும் பெரும் பரிதவிப்புக்குள்ளாகிறார்கள். இந்த பரிதவிப்பிலிருந்து மீள வேண்டும், வெள்ள நீரை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாகும். அந்த காணொளி காட்சிகளை பார்த்து கொண்டீர்கள். இப்பொழுது இது ராஜபாளையம் தாம்போதி இந்த பகுதியில் பாருங்கள், நேற்று வந்து தண்ணி இருந்த பகுதி நிறைய கிடந்துச்சுது. 100 HP motor அடித்து அடித்து தண்ணி புறம் வெளியே கொண்டு போய் இப்போ வந்து இந்த பகுதியில் தண்ணீரே இல்லாத அளவுக்கு ஆகியிருக்கு. அதை தான் நீங்கள் அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பள்ளிக்கூடம்லாம் மிகவும் ஆக்கிரமிப்பு பகுதியில் இருக்குது. ஆனால் இதுக்கும் பட்டா வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு தாம்போதி, மிகப்பெரிய ஒரு பள்ளம், மிகப்பெரிய ஒரு குளமாக இருந்திருக்கிறது. எப்படி இதற்கு பட்டா வழங்கினார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அன்றைய தாசில்தார், அன்றைய ஊராட்சி தலைவர்கள் எதற்காக இப்படி செய்தார்கள் என்கின்ற கேள்விதான் இன்றைய மக்களிடம் எழுகிறது. இந்த கடையில் பாதி கடைக்கு தண்ணி மூழ்கிட்டு இவருக்கு நிறைய பெருத்த சேதம் என்று சொன்னார். உடனே அவருக்கு வங்கி லோன் மேளா நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட தொழில் மையம் சார்பில் 25% மானியத்துடன் கடன் வழங்கப்படுகிறது என்று எம்எல்ஏ அவர்கள் கூறினார்கள்.
தானே
உடனே அந்த பகுதியைச் சேர்ந்த வியாபார பெருமக்கள் எல்லோரும்
தண்ணி
லோன் வாங்குவதற்காக அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பகுதி திரேஸ் நகர் என்று சொல்லுகிறார்கள். இந்த வெள்ள நீரானது ஒரு புறத்தில் வெள்ள நீர் அடித்து மோட்டார் மூலம் பம்ப் செய்கின்ற பொழுது தண்ணி திரேஸ் நகருக்குள்ளே வந்துவிட்டது.
அதான் நீ சொல்ல அந்த அவன் சொல்றான்.
ஆகையில் இந்த பகுதியில் இப்பொழுது ஒரு மோட்டார் வைத்து இந்த பகுதி தண்ணீரை எல்லாம் வெளியேற்றுவதற்காக எம்எல்ஏ அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறார்கள். அந்த காணொலி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் ஊராட்சி தலைவர் சரவணகுமார், எம்எல்ஏ சண்முகையா
என்ன பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவங்க சிறந்தானே இந்த செங்கல்லாம் வச்சிருக்கேன்.
போன்றோர் அந்த களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
போக்குவரத்துக்கு
ஏன்னா தண்ணி 2 அடி ஏறிட்டோம்.
பார்த்துட்டேன் தம்பி. அந்த அவங்க வீட்டை பார்த்துட்டு
உங்களோட கோரிக்கை நியாயமானது.
அந்த தண்ணி தான் தேவையான போட்டு வரல, அந்த தண்ணி
பண்ண முடியுமா?
நம்ம என்னாச்சு அந்த இதில் வச்சு மெருகும்போது பார்த்தீங்களா, அது இது போயிடும் அண்ணாச்சி.
ஆ போயிடும்.
இல்லாட்டி நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டர் வச்சுக்கணும் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஜேஜே நகரில் ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு தெருக்கு சரியாயிடுச்சு.
உங்களை வச்சு விட்டுருவோம்.
அடுத்து பின்னாடி கொண்டு வந்துட்டாங்க. அது நான் களையிட்டினா கூட நமக்கு தூக்கி வச்சுக்கணும்.
வேற ரெண்டு மோட்டர் ரெடியா இருக்குன்னாரு. நம்ம ஒரு ஏஐ சொன்னார், வாங்க அந்த மோட்டர் தம்பி அந்த அம்மா
இருக்கா மோட்டர்?
சார் அப்ப எட்டு குளிச்சு விட்டுருவோம்.
வர சொல்லிடுறேன். இந்த வீடு அந்த ப்ளூ அடிச்சிருக்காதா? இந்த பிங்க் கலரா? சரி, நேற்றுக்கு எவ்வளோ இருந்துச்சு தம்பி?
எப்பா இப்ப சாயந்தரம் உங்களுக்கு தண்ணி குறைஞ்சிரும். இப்போ அப்படின்னு நீங்க இல்ல தண்ணி குறைய போங்க.
2 நாள் அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டர் வச்சு நம்ம வச்சுக்கோம். சரிங்களா?
ஆனால் எந்த இடத்துல வச்சா சரியா இருக்கும்?
எந்த இடத்துல வைக்கிறீங்க நீங்களும் கொஞ்சம் ஐடியா பண்ணி வச்சுருங்க. நீங்கள் வேறு பண்ணி வச்சுருங்க.
பள்ளம் எதுல தம்பி? இதான் பள்ளமா இருக்கும். இதுதான் பள்ளம்,
ஏ இதெல்லாம் வைக்கணும்ண்ணே. இப்போ நம்ம சுத்தினதுல இதெல்லாம் பண்ணணும்.
இதான் பள்ளம், இந்த இடம் தான் பள்ளம் வரும். இவங்க வீட்டுக்கு மேலே பக்கம் வைக்கணும். அந்த அவங்க வீட்டுக்கு கீழே பக்கம்.
மேல அடிக்கு மேல படிக்கு மேல தண்ணி வந்துடும். ஏன்னா இது பள்ளம் பாருங்க, அங்க தண்ணி வர வர எங்களுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வரும்.
இல்லை வெட்டி விட்டா தப்பு நினைக்கிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எங்க வீட்டுக்குள்ளேயே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி மேலே ஏறிட்டுன்னு.
மோட்டர் 10 நிமிஷத்துல மோட்டர் அங்கிட்டு ஓடிடும். தண்ணி எதுவும் வராது. இருக்கிற தண்ணி ரெடி பண்ணுறது மோட்டர்
அங்க அந்த மோட்டர் ஆஃப்.
சொல்றேன், இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எனக்கு மேல படிக்கு மேல தண்ணி வந்துடும். ஏன்னா இது பள்ளம் பாருங்க, அங்க தண்ணி வர வர எங்களுக்கு வீட்டுக்குள்ள தண்ணி வரும்.
வெட்டி விட்டா தப்பு.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா எங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இங்க பாருங்க எவ்வளவு தண்ணி மேலே ஏறிட்டுன்னு.
மோட்டர் 10 நிமிஷத்துல மோட்டர் அங்கிட்டு ஓடிடும். தண்ணி எதுவும் வராது. இருக்கிற தண்ணி ரெடி பண்ணுறது மோட்டர்.
அங்க அந்த மோட்டர் ஆஃப்.
சின்ன பிள்ளை வெளியே நிற்கும் அந்த வெளியே வந்துட்டாங்க.
ஆமா, வெளியே நிக்கலாம்.
அது.
சரி,
ஆமா, அந்த எங்க அம்மா இறங்குறாங்க. அங்கெல்லாம் நடுமத்தில.
அவன் தண்ணிக்குள்ள இறங்க கூடாது.